அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், கேரளா மாநிலம் வயநாட்டில் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி. உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதி தவிர்த்து வயநாட்டிலும் ராகுல்காந்தி போட்டியிடுகிறார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் இருக்கும், இன்னும் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வேட்பாளர் ரெண்டு தொகுதியில் நிற்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. வேட்புமனு தாக்கலின் போது தன் சொத்து விவரங்களையும் பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்தார் ராகுல்காந்தி. அதில் ராகுல்காந்தி தனக்கு பதினஞ்சு புள்ளி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்புக்கு சொத்துக்கள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். சொத்துக்கள் குறித்த விவரங்கள் தற்போது பொதுவெளியில் வெளியிடப்பட்டுள்ளது. முன்பை விட ராகுல்காந்தி சொத்து மதிப்பு உயர்ந்துள்ளது தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் தனக்கு ஒன்று புள்ளி பனிரெண்டு கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக ராகுல்காந்தி அதில் தெரிவித்துள்ளார். மேலும் தன் தாய் சோனியா காந்தியிடம் ஐந்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார் ராகுல்காந்தி. தனக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டு லட்சம் கடன் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த லோக்சபா தேர்தலில் ராகுல்காந்தி தனக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி நாலு கோடிக்கு சொத்து இருந்ததாக ராகுல் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராகுல் காந்தியிடம் ரூபாய் ஐந்து கோடியே எண்பது லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது கோடி மதிப்புள்ள அசையும் சொத்துக்களும், அதே போல ரூபாய் பத்து கோடியே எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு மதிப்புக்கு அசையா சொத்துக்களும் உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் அவரின் சொத்து மதிப்பு பதினைந்து கோடியே எண்பத்தெட்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி மூன்று ரூபாய். ராகுல் காந்தியிடம் ரூபாய் நாற்பதாயிரம் ரொக்கப்பணம் கையிருப்பு உள்ளதாகவும் பல்வேறு வங்கிகளில் ரூபாய் பதினேழு புள்ளி தொண்ணூற்றி மூன்று லட்சம் டெபாசிட்டுகள் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேபோல ரூபாய் ஐந்து புள்ளி பத்தொன்பது கோடி மதிப்புக்கு பத்திரங்கள், பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகளை கொண்டுள்ளார். முன்னூற்றி முப்பத்தி மூணு புள்ளி மூன்று கிராம் தங்கம் உள்ளதாம். ராகுல் காந்தி எம்ஃபில் படித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் ட்ரினிட்டி கல்லூரியில் இந்த பட்டத்தை அவர் பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தனக்கு சொந்தமாக கார் இல்லை என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். சிறப்பு பாதுகாப்பு படை வாகனத்தில் தான் பயணிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதில் மக்களோட பெரிய கேள்விக்குறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க சொத்து மதிப்பை கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது கோடி, நாற்பது கோடி, இருபது கோடி, பதினஞ்சு கோடி இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களுமே பார்த்தீங்கன்னா அந்த பிரமாண பத்திரத்தில் வந்து பதிவிட்டிருக்காங்க. இப்போ வந்து புதுசாக இது சேர்த்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது வேட்பாளர்கள் வந்து தன்னுடைய பேரில் இருக்க சொத்து மதிப்பு, தன்னுடைய மனைவி பேரில் இருக்க சொத்து மதிப்பு வந்து அதில் வேட்பாளர் படிவத்தில் வந்து கையெழுத்து போட்டு அதில் வந்து காமிக்கணுமா. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்களோட சொத்து மதிப்பு வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க குறிப்பிட்ட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சாதாரண மக்களுக்கு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் வருது. இவங்ககிட்ட உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடி நாற்பது கோடி தான் இருக்குமா? ஏன்னா ராகுல் காந்திலாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காரு, அவர்கிட்ட வெறும் பதினஞ்சு கோடி தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புறாங்கன்னே சொல்லலாம். சாதாரணமாக ஒரு அஜித், விஜய் அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் நடிச்சாவே இருபத்தஞ்சு கோடி, முப்பது கோடி, நாற்பது கோடின்னு வாங்குறாங்க. அப்போது அவங்கக்கிட்ட வந்து இவங்கள விட அதிக பணம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சில ரசிகர்களாக இருக்கட்டும், சில வேட்பாளர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து குழம்பி போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.